ஆலயத்திற்குள்ளே வந்தேன், அழுகை வந்தது. அழுகையோடு ஆண்டவனை பார்த்தேன், என் பாவங்களை நினைத்தேன். அழுகை நின்றது, அமைதி பிறந்தது, மகிழ்ச்சி வழிந்தோடியது. கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நாம் கொண்டாடுகின்றோம். நான்கு மிக முக்கிய பேராலயங்களில் இது ஆலயங்களுக்கெல்லாம் ஆலயமாக, எல்லா பேராலயங்களுக்கும் தாயாக விளங்குகிறது இந்த பேராலயம். ஏனென்றால் இந்த பேராலயத்தில்தான் ஆண்டவர் தன்னுடைய இரவு உணவின் போது பயன்படுத்திய மேசையானது அங்கே இருக்கிறது என்றும், புனித பேதுரு திருப்பலிக்கு பயன்படுத்திய பலிபீடம் அங்கே இருக்கிறது என்றும் வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகிறது. இதுதான் நம்முடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. நான்கு மிகப்பெரிய பேராலயங்கள் என்று பார்க்கிற பொழுது லாத்தரன் பேராலயம் இன்று கொண்டாடக்கூடிய இந்த விழாவும், இரண்டாவதாக புனித பேதுரு பேராலயமும், மூன்றாவதாக புனித பவுல் பேராலயமும், நான்காவதாக செயின்ட் மேரி மேஜர் என்ற பேராலயமும் என்று பார்க்கப்படுகிறது. இந்த பேராலயங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம்தான் இன்றைய நாளில் நாம் மனதிற்கு கொண்டு வரக்கூடிய ஆலயமாக இருக்கிறது. இப்பேராலயம் 324ஆம் ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி நேர்ந்தளிக்கப்பட்டது. இந்த பேராலயத்தில்தான் முன்பெல்லாம் திருத்தந்தையர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களாக அங்கே தங்கியிருந்தார்கள். சில காலம் அவிஞ்சோன் என்ற இடத்தில் தங்கியிருந்தார்கள். குழப்பங்கள் பல வந்தது, பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்த காரணத்தினால் அப்பொழுது இருந்த திருத்தந்தை 11ஆம் கிரகோரியால் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கப்படுகிறது. மீண்டுமாக திருத்தந்தை 5ஆம் சிக்ஸ்துஸ் என்பவரால் இந்த ஆலயம் நேர்ந்தளிக்கப்படுகிறது. இந்த ஆலயம் ஒரு புது பொலிவை பெறுகிறது, புது வடிவத்தை பெறுகின்றது. எல்லா ஆலயங்களுக்கும் தாய் இந்த லாத்தரன் பேராலயம். ஒரு மன்னனின் மதமானது மக்களின் மதமாக மாறுகிறது. கான்ஸ்டாண்டிநோபிள் என்ற அரசன் கிறிஸ்தவ மதத்தை தழுவியதால் மக்கள் அனைவரும், ரோமாபுரியிலிருந்த மக்கள் அனைவரும் இந்த மதத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். எல்லா பேராலயங்களுக்கும் தாயாக விளங்கக்கூடியதுதான் இந்த லாத்தரன் பேராலயம். அன்புக்குரியவர்களே, முன்பு காலத்தில் மக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி வந்து ஒரே இடத்தில் வழிபடுவதற்கு, வழிபாட்டை நடத்துவதற்கு அவர்களுக்கென்று ஒரு பெரிய இடம் இருந்ததில்லை. எனவே கான்ஸ்டாண்டினோபிள் என்ற அரசன் கிறிஸ்தவ மதத்தை தழுவியதால் அந்த நாடே கிறிஸ்தவர்களுக்கு ஏற்ற நாடாக மாறுகின்றது. அரசன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி என்று மாறுகின்றது. எனவேதான் சொல்வார்கள், கான்ஸ்டாண்டினோபிள் தங்கியிருந்த அவருடைய மிகப்பெரிய அரண்மனையையே கோவிலாக கொடுத்தான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆலயம் ஆண்டவன் தங்குமிடம். ஆலயத்தில் ஆணவம் இருக்காது. ஆலயம் ஆன்மா வந்து சேரும் இடம். ஆலயம் மன நிம்மதியை கொடுக்கும் இடம். ஆலயம் ஆண்டவன் தங்குமிடம். எனவேதான் நம்மில் பலருக்கு சில கேள்விகள் வருவதுண்டு. எல்லா இடங்களிலும் ஆண்டவன் இருக்கிறான், ஏன் ஆலயத்திற்கு வர வேண்டும்? அறிவியல் கூற்றுப்படி இந்த உலகம் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தண்ணீர் இருக்கிறது. அப்படி இருக்க நாம் தண்ணீரை பெற வேண்டும் என்றால் ஒரு குழாயிலிருந்து பெறுகின்றோம், அல்லது கிணற்றிலிருந்து பெறுகின்றோம், அல்லது குளத்திலிருந்து பெறுகின்றோம். பசுவின் மடியிலிருந்து நாம் பால் எடுக்கிறோம். பசுவின் உடல் முழுவதும் பால் இருக்கிறதே. அன்புக்குரியவர்களே, எனவேதான் ஆலயத்தில் இறைவன் முழுமையாகவே நிறைவாகவே இருப்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. ஆலயத்திற்கு நாம் ஏன் வர வேண்டும் என்ற கேள்வி மீண்டுமாக வந்தது என்றால், துன்பங்கள் தீரும் என்ற உணர்வோடு ஆலயத்திற்கு வருகின்றான். ஆலயத்திற்கு உள்ளே வருகின்ற பொழுது வேண்டியது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வருகிறான். மன நிம்மதி கிடைக்கும் என்ற நினைப்போடு வருகின்றான். உலகமயமான வாழ்வில் நான் நினைத்ததை விட ஆண்டவன் எனக்கு அதிகமாகவே கொடுத்து விட்டான் என்பதற்காக நன்றி சொல்லும் விதமாக மனிதன் ஆலயத்திற்கு வருகின்றான். நான் எதற்காக ஆலயத்திற்கு வருகின்றேன்? இந்த ஆலயம் நேர்ந்தளிக்கப்பட்ட நாளை கொண்டாடுகின்ற பொழுது எனது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு, கோயிலுக்கு நான் எந்த அளவுக்கு செல்கிறேன் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு யூதனும் வருடத்திற்கு 3 முறையாவது ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவும் ஆலயத்திற்கு வருகிறார். அங்கே வருகிற பொழுது தந்தையின் இல்லத்தை ஜெப கூடாரத்தை அவர்கள் என்ன செய்தார்கள்? கயவர்களின் கூடாரமாக மாற்றினார்கள். வியாபாரம் செய்தார்கள், புறாக்களை விற்று கொண்டிருந்தார்கள், நாணயம் மாற்றிக் கொண்டிருந்தார்கள். தந்தையின் இல்லத்தை, புனித இடத்தை அவர்கள் வியாபார கூடமாக மாற்றுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கே கோபப்படுகிறார், சாட்டையால் அவர்களை அடிக்கிறார். நாமும் பல நேரங்களில் புனிதமான இடமாகிய ஆலயத்தை வியாபார கூடமாக மாற்றக்கூடியவர்களாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றோம். அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. ஆலயத்தை சுற்றி வழிந்தோடிய தண்ணீர் செல்லும் இடமெல்லாம் அங்கே அந்த இடம் செழிப்பாக இருக்கும், மீன்கள் அதிகமாக வாழும். அந்த தண்ணீர் வரக்கூடிய இடங்கள் என்று சொல்கிற பொழுது அங்கே ஆண்டவரின் அருள் வருகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் ஆலயத்தை சார்ந்துதான் நம் வாழ்வை கடத்தி கொண்டிருக்கிறோம். எப்படி என்றால், திருமணத்திற்கு ஆலயத்திற்கு வருகிறான், குழந்தை பிறந்தவுடன் ஆலயத்திற்கு வருகின்றான், குழந்தைக்கு நல்லது ஒன்று நடக்கின்ற பொழுது, பெயர் சூட்டுகின்ற பொழுது ஆலயத்திற்கு வருகின்றான். ஏன் நாம் இறக்கின்ற பொழுதும் கூட அந்த உடலை ஆலயத்தில் வைத்துவிட்டு தான் கல்லறைக்கு எடுத்துச் செல்வதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த ஆலயம் நம் வாழ்வின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. எனவேதான் ஆலயம் தொழுவதும் சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்றும் முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நாம் அனைவரும் கடவுளின் ஆலயம் என்பது தெரியாதா? தூய ஆவியார் நம்மோடு குடியிருக்கிறார், நம் உள்ளத்தில் இருக்கிறார், உடலில் இருக்கிறார் என்பது நமக்கு தெரியாதா? உள்ளம் ஒரு கோயில். இந்த உள்ளத்தில் எத்தனை காழ்ப்புணர்ச்சிகள், பிறரை பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள், தவறாக பார்க்கக்கூடிய கண்ணோட்டங்கள் நம் வாழ்வில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஆலயமாகிய நாம் பிறரை பாராட்ட வேண்டும், பிறரை வாழ்த்த வேண்டும், நல்ல சிந்தனைகளை பிறருக்கு கொடுக்க வேண்டும். நம் உள்ளத்தில், நம் இல்லத்தில், ஏன் நம் ஆலயத்தில் அருள் நிறைந்திருக்க வேண்டும். புனிதமான இடத்தில் கடவுளின் அருள் மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் புனிதமாகிய நம்முடைய உடலில் எத்தனை எத்தனை காழ்ப்புணர்ச்சிகள். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய அருளை நாம் பிறருக்கு கொடுத்தால் நாமும் ஒரு புனித புண்ணிய ஆலயமாக மாறுவோம். அன்புக்குரியவர்களே, நம்மையே நாம் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். லாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், நான் ஒரு ஆலயம், நான் ஒரு கோயில். இந்த கோயில் புனிதமான இடம். இந்த இடத்திலிருந்து புனிதம் வெளிப்பட வேண்டும். எல்லோரும் ஆலயத்தை தேடி வருகிற பொழுது, ஆலயமாகிய நான் பிறரை தேடிச் செல்கின்ற பொழுது அங்கே கடவுளின் அருளை நாம் கொடுக்க வேண்டும். புனித பவுலடியார் சொல்வதைப் போல, நீங்கள் அனைவரும் கடவுளின் ஆலயம், கடவுளின் ஆவியானவர் குடிகொண்டிருக்கக்கூடிய இடத்தை நீங்கள் தீமையின் இடமாக மாற்றலாமா என்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக நாம் மாறிவிட்டோம். ஆண்டவரின் அருள் நம்மில், நமக்குள், நமக்காக வழிந்தோடும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து ஆண்டவரின் அருளை நாம் நாடுவோம்.